சொல்லுங்க மேடம்.
நாங்கள் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம். நாங்கள் இப்போ இன்னைக்கு ஒரு மறியல் போராட்டம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மறியல் எங்களை தூண்டி விட்டது வந்து நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான். நாங்கள் கடந்த ஆட்சியின் போது இதே இடத்தில் நாங்கள் காத்திருப்பு போராட்டம் 4 நாட்களாக வைத்திருந்தோம். எங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன், நீங்கள் இந்த ஆட்சியில் கேட்பது நடக்காத ஒரு செயல், நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களை உடனடியாக அரசு ஊழியராக்குவேன் என்று அவர் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது மட்டுமல்லாது அவருடைய தேர்தல் வாக்குறுதியிலும் 313இல் எங்களை அரசு ஊழியராக்குவேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். நாங்களும் 4 வருட காலமாக அவர் இப்ப சொல்லுவார் அப்ப சொல்லுவார் நம்மளுடைய முதல்வர் அப்படின்னு நாங்களும் பல கட்ட போராட்டமாக அவருக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருந்தோம். ஆனால் பெண்களாகி எங்களை அவர் ஏமாற்றியது மட்டும்தான் மிஞ்சியது. இப்பொழுது நாங்கள் இன்னும் ஒரு மாத காலமே இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்ற அவருக்கு அது தெரியும் வகையில் இன்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இந்த மறியலிலும் அவர் செய்தி சாய்த்து எங்களுடைய மாநில மையத்தை கூப்பிட்டு அழைத்து பேசவில்லை என்றால் வரும் 27ஆம் தேதி முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் ராணி, மாநில செயலாளர்.